ஒய் பாலாவை பற்றிய கருத்தை நான் எடுத்து சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் போதாது.
கேபிஒய் பாலாக்கு எங்க இருந்து பணம் வந்தது? எப்படி ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு? எப்படி ஹீரோ ஆனாரு? எப்படி எல்லாருக்கும் தையல் மிஷின் கொடுக்குறாரு? அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு.
நான் இணையதளத்துல பாலா சம்பந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்கும்போது நிறைய இடத்துல அவன் உதவி செய்யறான் அப்படிங்கிறத பார்த்திருக்கேன். ஆனா எந்த அளவிற்கு உதவி செய்யறான் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு பூரிச்சு போச்சு.
போட்டு கவுந்துக்குதா?
உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகளை அவன் தேர்ந்தெடுத்து உதவி செய்து வருவது
சரி, கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்களா? உங்களுக்கு ஒரு பெரிய போட்டு இன்ஜினியர் நான் வாங்கி கொடுத்தேன். ஓகேவா? போட்ல யார் பேர் போட்டிருக்கு? உங்க பேர்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் ஓப்பனா சொல்றேன், என்கிட்ட வந்துட்டு நான் ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது யாராவது கேள்வி கேட்டா, கடவுள் உனக்கு ஒரு வரம் தராங்க, நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டா, நான் யோசிக்காம சொல்ற ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் ஊனமுற்றவர்களே இருக்கக்கூடாது, மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகளும் கூட ஊனமே இல்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை தான் நான் கேட்பேன் அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன் சின்ன வயசுல. அப்படி ஒரு வரம் எனக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. இந்த உலகத்துல நிறையும் குறையும் இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும், நிறை மட்டுமே இருந்தால் வாழ்ந்திட முடியாது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மனசுக்குள்ள எனக்கு தோணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாப்ல பல இடங்கள்ல அவங்கள மாதிரியான ஆட்கள் மாற்றுத்திறனாளிகள் யாசிப்பதை பார்த்தால் என்னையும் மீறி அழுகை வந்துடும். டைரக்டர் பாலா இயக்கிய நான் கடவுள் அந்த படத்துல அந்த